ரொம்ப முக்கிய விஷயம் ஒண்ணு, மக்களுக்கு ஒரு மன உளைச்சல், அது பெண்களுக்கு ரொம்ப மன உளைச்சல். என்னமே கிடைக்க மாட்டேங்குது, நான் வீட்லயே இருக்கேன், எனக்கு ரொம்ப மன உளைச்சல். மத்தவங்கனால, அவங்கள விட மத்தவங்கனால அவங்களுக்கு மன உளைச்சல் அதிகம். இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கிற மன உளைச்சல் அதிகம் உண்டு. இந்த மன உளைச்சல் தீரணும் கண்டிப்பா, இது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுக்கப்புறம் தான் இதெல்லாமே நம்மளால செயல்படுத்த முடியும். இந்த மன உளைச்சல் சொல்றாங்க, நீ கொஞ்சம் தியானம் பண்ணு, நீங்க வந்து ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டில சேருங்க, மன உளைச்சலை தீரணும். அதே பேசிக்ல சொல்ல, தியானத்தின் மூலியமாகவே இந்த ஏஞ்சல் நம்பரை சொல்லுங்கன்னு சொல்றேன். அப்ப இந்த மன உளைச்சலை தீர நான் சொல்ற நம்பர் 715088690. புரிஞ்சுதுங்களா? இந்த மன உளைச்சல் தீர 71508690. இது இடது, நான் எல்லாமே இடது கையில தான் சொல்லிட்டு இருக்கேன். இதே சிகப்பு பேனாவால எழுதிக்கோங்க. ஒரு வட்டம் போட்டு ஒரு கார்ட்போர்ட், சின்ன கார்ட்போர்ட் ஷீட்ல இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதி என் மன உளைச்சல், இப்போ உங்க பேரை போட்டு என் மன உளைச்சல் தீர வேண்டும் போட்டு உங்க படுக்கிற அந்த ஒரு வால்ல சின்னதா ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு தினமும் நோட்ல எழுதுங்க, நான் சொல்றபடி செய்யுங்க, உங்களுடைய மன உளைச்சல் தீர்ந்துடும். அடுத்தது தூங்கும் போது உங்க தலகணிக்கு பக்கத்துல ஒரு டம்ளர் தண்ணியில வெண்கடுகு, பச்சை கற்பூரம், ஒரு லெமன், இதை போட்டுருங்க. போட்டு நீங்க அதை எவ்வளவு நாள்னா அடுத்த நாளெல்லாம் வேணாம், நீங்க 8-9 நாள் அப்படியே இருக்கட்டும், ஒரு 4 நாளையாவது இருக்கட்டும். அந்த வைப்ரேஷன் உங்க மூளை தானே மன உளைச்சி, அந்த மன உளைச்சல் எல்லாமே அதுக்குள்ள போயிடும். போனதை அப்படியே எடுத்து செடிக்கு போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷா பண்ணுங்க, ரொம்ப பிரைட்டா இருப்பீங்க.
ஆக்சுவலி
மன உளைச்சல்
மன உளைச்சல், மன நிம்மதி கிடைக்க அப்படி சார்.
மத்தவங்கனால நம்மளுக்கு டார்ச்சல், இது எல்லாமே.
ஓகே, அதாவது நமக்கு வந்து மன நிம்மதி கிடைக்க மன உளைச்சல் நீங்க.